ஆனால் இங்கேருந்து ஈரோடுக்கு போகிறானா. பிரின்ஸ் அண்ணா நம்பர் என்கிட்ட இருக்கு, வச்சிருந்தா அதுக்கு என்ன இப்போ? பிரின்சஸ் அண்ணா நம்பர் இருந்தால் அதுக்கு என்ன பண்ண சொல்கிற? அப்பா ஓகே அப்பா, நான் சமையல் செய்ய போகிறேன் சிஸ்டர், பாய் சிஸ்டர். அப்பா பாய். ஓகே ஓகே பாய் பாய்மா, பாய்ப்பா, பாய் பாய் பாய். ஸ்ரீதர் எனக்கு தெரியாதே. அவனும் வரானாப்பா ஈரோடுக்கு அவார்ட் ஃபங்க்ஷன் வரானா. அங்கே பாருங்க அவனை. Why you don't understand Ameer Badshah? சொல்லுங்க சொல்லுங்க, ஒருத்தரை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்கிறேன், சொல்லுங்க. ஸ்ரீதர் தம்பி ஃபோட்டோ இருந்தால் அனுப்புமா? அனுப்புறேன்ப்பா, அனுப்புகிறேன் அனுப்புகிறேன், அந்த மூஞ்ச அனுப்புகிறேன். நல்லா மூஞ்சி மேலே ரெண்டு குத்து குத்து விடுங்க அங்கே போனா. வாங்க எம்எஸ்விஎஸ் வாங்க. ஹாய் ஹலோ மச்சி, சாப்பிட்டாச்சா? என்ன இல்லை, இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு லைவ் வந்து. நல்லா இருக்கீங்களா? ஃபோட்டோ அனுப்புகிறேன். ஏற்கனவே மூஞ்செல்லாம் குத்துன மாதிரி தான் இருக்கும், வீங்கின மாதிரி தான் இருக்கும். ஏற்கனவே வந்து இங்கெல்லாம் வந்து வீங்கின மாதிரி தான் இருக்கும், பொசு பொசுன்னு வீங்கின மாதிரி தான் இருக்கும் மூஞ்செல்லாம். அதில் என்ன ஒரு ரெண்டு பஞ்சு பண்ணி விடுங்கப்பா போயிட்டு. ஓம் முருகா வாங்க Muruga. Hi madam, how are you? உங்கள் நேமா, உங்கள் ஊர்? என் நேம் ரேவதி, எங்கள் ஊர் பெரம்பலூர். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அந்த கருமத்தை அனுப்பி வேற தொலைகிறியா? ஸ்ரீதர் தம்பி ஈரோடு வரியாப்பா? பாருப்பா, நாளைக்கு போய் காசு கட்டுறான். அப்போ அவனுக்கு ஒரு கொழுப்பு இருக்கும். காசை போட போட்டுவிட மாட்டேங்கிறான். என்னென்ன சொல்கிறான் பாருங்க, வரையப்பாவா. காசு போடலன்னா என்ன தெரியுமா பண்ணுறீங்க? அவனை நேரில் பார்த்து எனக்கு வா எனக்கு காசை வாங்கிட்டு வந்துருங்க, சரிங்களா? என் காசை வாங்கிட்டு வந்துருங்க. ஒரு வரேங்கிறான். எப்போ கொடுத்தது கொடுக்க மாட்டேங்கிறான் பாருங்கப்பா. இப்போ எப்படி இனிமேலாம் இவனுக்குலாம் ஒரு அர்ஜென்ட்னா கொடுக்குறது? பாவம்னு பார்த்து கொடுத்தா ரொம்ப பண்ணுறான், ஓவராக பண்ணிகிட்டு இருக்கான். எனக்கு கோவம் வராது, வந்துச்சுன்னா அவ்வளோதான். அப்புறம் கனாப்பினால் பேசி விட்ருவேன். அப்புறம் சொல்லிவிட்டேன். எங்கே நாகர்கோவில் எங்கே இருக்குது அந்த எண்டு, ஈரோடு எங்கே இருக்குது இந்த எண்டு, அங்கேருந்து இங்கே வரான் நான் அவார்டுக்கு. செலவே எப்படியும் ஐயாயிரம் ரூபாய் வந்துடும் போயிட்டு வர்றதுக்கு. மெஸ்ஸி வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
என்ன யாருன்னே தெரியலன்னு சொல்லிட்டா என்ன பண்ண? அதெல்லாம் தெரியும் அப்பா உனக்கு, தெரியும் தெரியும். அவன் நான் மூஞ்ச பார்த்தா நீ கண்டுபிடிச்சிக்கோங்க. மூஞ்ச இதில் பாருங்க நல்லா. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைங்க. எங்கே தான் இருக்கான் அவன்? அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைங்க. நலம் சிஸ்டர், நீங்கள் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் மெஸ்ஸி. சாப்பிட்டீங்களா? ஆமாம், ரொம்ப நாள் ஆச்சு. ஆமாம் ஆமாம். குழந்தை என்ன பண்ணுறாங்க வீட்டில்? சார் என்ன பண்ணுறாங்க? என்னோட குழந்தை வந்து, எனக்கு குழந்தை இல்லைப்பா, அவன் பெருசுப்பா. அவன் ஏழாவது படிக்கிறான்ப்பா. ஓகேவா? அவன் குழந்தையா? பையன் பையன் ஏழாவது படிக்கிறான். இதுக்கு மேலே தான். ஓகே ஓகே மெஸ்ஸி, ஓகே ஓகேப்பா, ஓகேம்மா. எந்த ஊர் சிஸ்டர்? நாங்கள் பெரம்பலூர்ப்பா, பெரம்பலூர். பன்னெண்டு பன்னெண்டு ஆறு பதிமூணு மணி நேரம் ஆகும் நாகர்கோவில் டு ஈரோடு. அவன் ரெண்டு நாள் வரணும்ப்பா. அவன் ஒரு நாள் ஃபுல்லாக வரணுமா? அப்போ வந்து இன்னைக்கு எட்டு மணிக்கு ஏறினா நாளைக்கு எட்டு மணி தான் வந்து சேருவான். இப்போ நைட்டு எட்டு மணிக்கு ஏறினா காலை எட்டு மணிக்கு போடாது, நாளை காலை அப்படி தான் போக முடியும். பாருங்க, கன்னியாகுமரி பக்கத்தில் இருக்க ஈரோடுக்கு போகிறோம் பார்த்துங்க. ஈரோடுக்கு அவன் எந்த மூலையில் இருந்தாலும் போயிடுமா. அவார்டு ஃபங்க்ஷன் தான். வாங்கி வாங்கி எதுக்கு தான் குமிச்சு வைக்கிறான்னு தெரியல. ஏதாவது ஒரு யூஸ் இருக்கட்டும். வாங்கி வாங்கி குமிச்சு வச்சுட்டு இருக்கிறான் வேஸ்டா. ஒரு கூட்டல ஒரு குயிலுக்கு.